அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். போன பாடலுடைய தொடர்ச்சியாக தான் இந்த பாடல் அமைய போகுது. போன பாடல் என்ன பார்த்தோம்? ஔவையார் களைப்பா இருந்தாங்க. ஒருத்தங்க வந்து அவங்கள விருந்துக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அவங்களுடைய மனைவியோட செயலெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. ஔவையாருக்கு என்ன செய்யனே தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இனி அவங்க மனைவி வந்து சாப்பாடு பரிமாறினாங்களா, அதை வந்து ஔவையார் சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மனைவி வந்து ஒரு வழியா சம்மதிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த அம்மா பெரிய முனிவர் போல இருக்கு, சாபம் கீபம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சரி விருந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிச்சு கணவன்கிட்ட சொன்னோன்னே கணவனும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஔவையாரை அழைச்சிட்டு உள்ள வராங்க. இலை போடுறா அவளுடைய, ஆனாலும் அவன் மனசுக்குள்ள வந்து கர்வம் தான், இந்த கழுவிக்கு நம்ம எதுக்கு வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தான். அவ பரிமாறின விதமும் அவ நடந்துகிட்ட நடத்தையும் ஔவையாருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இவ கையால சாப்பாடு வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு மனசுக்கு நினைச்சிட்டு எழும்பி கிளம்பிட்டாங்க. உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா கணவன் வந்து ஓடி வராரு. வந்து அம்மா நீங்க வந்து தப்பா நினைக்காதீங்க, அவளுடைய குணமே அப்படிதான், அதை நீங்க மறந்துட்டு நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஔவையாரால அதை தாங்கவே முடியல. ஔவையார் இந்த இடத்துல ஒரு பாட்டு பாடுறாங்க, என்னன்னு கேளுங்க. காண கண் கூசுதே, கை எடுக்க நாணுதே, மானுக்க வாய் திறக்க மாட்டாதே, வீணுக்கென் என்பெல்லாம் பற்றி எரிகின்ற தையையோ அன்பிலால் இட்ட அமுது அப்படின்னு சொல்றாங்க. காண கண் கூசுதே, உன் மனைவி படைத்த அந்த சாப்பாட்டை காண்பதற்கு கூட எனக்கு விருப்பம் இல்லை, என் கண்ணே கூசுதுப்பா. கை எடுக்க நாணுதே, அதை எடுத்து சாப்பிடணும் என் கையெல்லாம் கூச்சப்படுது, நாணுது, அசிங்கமா ஃபீல் பண்ணுது. மானொக்க வாய் திறக்க மாட்டாதே, எவ்வளோ பெருமை பெற்றது என்னுடைய வாய் தெரியுமா, இந்த வாயால நான் எத்தனை பாடல்களை பாடியிருக்கேன், அந்த வாயை வந்து திறந்து இந்த அன்பிலால் இட்ட அமுது சாப்பிடுறதுக்கு வாய் திறக்கவே மாட்டுக்கே. வீணுக்கென் என்பெல்லாம் பற்றி எரிகின்ற தையையோ, என்னோட எலும்பு இருக்கு இல்லையா, என்புனா எலும்பு, அதெல்லாம் பத்திட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. அன்பில்லால் இட்ட அமுது, உன் மனைவி போட்ட சாப்பாடை பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி தான் வருது, நான் என்னால் சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போறது மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு பாடல் இல்லையா? உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பாடல்களில் அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.